ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் குங்குமாங்காய நமஹ. முருகப்பெருமான குங்குமம் போன்ற சிவந்த திருமேனி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஒவ்வொரு காரண காரிய ரூபமாக அவதாரம் எடுக்கிறார். அப்படி இறைவன் முருகப்பெருமானாக திருவுருவம் தாங்கி கருணையால் ஆறு முகங்களோடு இந்த பூமிக்கு வரும்பொழுது கற்பனைக்கும் எட்டாத நெருப்பு பிழம்பாக பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக முருகன் அவதாரம் செய்தார்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுவார். அது மாதிரி முருகப்பெருமானுடைய திருமேனி சக்க சிவந்த மேனியாக இருக்கும். தொல்காப்பியத்தில் இறைவனை வகைப்படுத்தி அழகாக வர்ணிக்கும் பொழுது சொல்லுவார், மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் வேந்தன் மேய தீம்புனல் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தலென சொல்லிய முறையார் சொல்லவும் படுமே அப்படின்னு சொல்லுவார். அதில் கருப்பு வர்ணமாக கரியோனாக மகாவிஷ்ணுவை வர்ணிக்கும் அந்த முல்லை நிலத்திற்கானது. குறிஞ்சி தெய்வமாக சேயோன் அப்படின்னு சிவந்தவன், சேயோன் சேந்தன் சிவன் இதெல்லாமே ஒரே அர்த்தம்தான். அதை குறிஞ்சியில் மூங்கில் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல அக்னி சம்மந்தப்பட்டது நிறைய வெளிப்படும். அப்போ அந்த அக்னி பகவானை ஆராதனை பண்ணி அந்த அக்னியே காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிப்பா. அதனால் அந்த இடத்துக்கு குறிஞ்சி நிலத்துக்கு முருகப்பெருமானை வழிபடு தெய்வமாக கொண்டு அவர் வர்ணிக்கிறார். அதில் முருகனை சிவந்தவன், அதாவது சேயோன் அப்படின்னு வர்ணிக்கிறார். இந்த சேயோன், சிவந்தவன், சிவன் அப்படின்றது எல்லாமே ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தமிழ் அகராதியில். அதை தான் வள்ளுவ பெருந்தகை அறத்துப்பாலில் சொல்லும் பொழுது பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு அப்படின்னுவார். அப்படி இந்த பிறப்பு அப்படின்ற அந்த அறியாமையை விலகிட சிறப்பு என்ற செழுமையான பொருள் எதை முருகப்பெருமான், சிவன், இதெல்லாம் அந்த செம்பொருள் அப்படின்றது சப்தம் குறிக்கும். அப்படி முருகன் தான் முக்திக்கு ஒரு வித்தாக இருக்கார். அப்படி அந்த காரணமான அந்த செம்பொருளை காண்பது தான் மெய் உணர்வு அப்படின்னே வர்ணிப்பார். அப்படி முருகனை செக்கச் சிவந்த மேனி உடையவர். அதனால்தான் திருமுருகாற்றுப்படையில் வர்ணிக்கும் பொழுதும் மயில் கண்டன்ன மடநடை மகளிரொடு செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரைச் செயலை தண்டலிர் துயல்வருங் காதினன் அப்படின்னு அழகாக வர்ணிச்சுட்டு வருவார். செய்யன் அப்படின்னா செந்நிறத்தை உடையராய், சிவந்த ஆடையன் சிவந்த ஆடையை உடுத்தி கொண்டு அந்த முருகன் எப்படியெல்லாம் இருக்காருன்றதை வர்ணிப்பார். யோகிகள் சொல்லும் பொழுதும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னுவா. அப்படி வெளியில் நம்ம என்னெல்லாம் சக்திகளை வணங்குறோமோ அத்தனை சக்தி நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதில் முருகப்பெருமான் நம்ம உடம்புல ரத்தமாக இருக்கார், மகாகணபதி மூளையாக இருக்கார். அதனால தான் அந்த திருவிளையாடலில் தாய் தந்தையை சுற்றி வந்து தாய் தந்தையே உலகம் அப்படின்ட்டு கணபதி அந்த ஞான பழத்தை வாங்கிக்கிறார். முருகப்பெருமான் ஓம்காரமான அந்த மயிலில் ஏறி உலகத்தை வலம் வர்றார். இருந்த இடத்துலேருந்து வேலை செய்யக்கூடியது மூளை. நம்ம உடம்புல ரத்தம்ன்றது உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரையும் போயிட்டு வரும். அப்போ அந்த சக்தி அதுதான் நமக்கு இளமையை கொடுக்கக்கூடியது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த சிவப்பணுக்கள் நம்ம உடம்புல ஹீமோக்ளோபின்னு சொல்கிறோம், அந்த சக்தியை கொடுத்து இளமையோடு இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்போ அந்த ரத்தம் வடிவமாகவே முருகன் இருக்கார். அதனுடைய தத்துவம், ஒவ்வொரு வழிபாடுகளும் தத்துவம். சாஸ்தா அப்படின்றவர் நம்ம உடம்புல முதுகுத்தண்டாக இருப்பார். அப்படி தெய்வ சக்திகள் ஒவ்வொரு தத்துவ ரூபமாக இருந்து பிரபஞ்சத்தையும் ஒவ்வொரு உயிரையும் இயக்குது. அதனால் குங்குமம் போன்ற சிவந்த திருமேனி உடையவராக முருகனை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் குங்குமாங்காய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.